Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த டயட் மூலம் ஒன்று வாரங்களில் தொப்பையை குறைக்கலாம். யாருக்கு தான் தொப்பையில்லாத வயிறு வேண்டுமென்ற ஆசை இருக்காது. இப்படியொரு ஆசை வருவதற்கு தற்போதைய உடலுழைப்பு இல்லாத வாழ்க்கை முறையும் உணவு பழக்கங்களும் தான் காரணம். நம்மை ஜங்க் உணவுகள் சூழ்ந்து இருக்கும் இக்காலத்தில் நாவை அடக்கி எடையை குறைப்பது என்பது சற்று கடினமான ஒன்று தான். அதிலும் இந்தியர்களான நமக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு பழக்கம் இருப்பதால் வயிற்றை காய போட்டு எடையை குறைக்க முயற்சிப்பது மிகவும் கடினமாகத் தான் இருக்கும். உங்களால் கடினமான டயட்டை பின்பற்ற முடியாதா? அப்படியானால் இந்தியர்களுக்கு ஏற்ற டயட் திட்டம் குறித்து இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று வார இந்தியன் டயட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த டயட்டை ஒருவர் இரண்டு வாரம் வெற்றிகரமாக பின்பற்றினால் நிச்சயம் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண முடியும். சரி, இப்போது இரண்டு வாரத்தில் எடையை குறைக்க உதவும் இந்தியன் டயட் திட்டம் குறித்து காண்போமா? அதிகாலை பானம். முதல் வாரம் காலையில் எழுந்ததும் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதனால் உடலின் மெட்டபாலிச அளவு அதிகரித்து கொழுப்புக்கள் வேகமாக கரைக்கப்படும். அதிலும் அத்துடன் ஒன்றின் கீழ் இரண்டு ஸ்பூன் துருவிய இஞ்சி சேர்த்து கலந்து குடித்தால் உடல் எடை இன்னும் வேகமாக குறையும். காலை உணவிற்கு முன் காலையில் ஜூஸ் குடித்த பின் ஒன்று மணி நேரம் கழித்து ஐந்து முதல் ஆறு வரை பாதாமை சாப்பிட வேண்டும். இருபது நிமிடம் கழித்து தான் காலை உணவை உட்கொள்ள வேண்டும். இதனால் பாதாமில் உள்ள நார்ச்சத்து அதிக பசியை கட்டுப்படுத்தி உண்ணும் போது அளவாக சாப்பிட உதவி புரியும். காலை உணவு. இந்தியன் டயட்டின் முதல் வாரத்தில் காலை உணவாக கீழ்கண்ட உணவுகளை சாப்பிட வேண்டும். அவையாவன: இரண்டு கோதுமை பிரெட், இரண்டு வேக வைத்து முட்டையின் வெள்ளைக்கரு, ஒன்று டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பால். இந்த காலை உணவு போதுமான ஆற்றல் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்கும். மேலும் உடலில் கலோரிகள் சேர்வதை குறைக்கும். மதிய உணவிற்கு முன் காலை உணவை ஒன்பது மணிக்கு எடுத்திருந்தால் பதினொன்று மணி அளவில் ஸ்நாக்ஸ் போன்று எதையேனும் சாப்பிடுங்கள். அதுவும் பழங்களை கொண்டு சாலட் செய்து உட்கொள்வது நல்லது. ஆனால் வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது. இப்படி சீரான இடைவெளியில் உணவை உட்கொள்ளும் போது அடிக்கடி ஏற்படும் பசியுணர்வு தடுக்கப்படுவதோடு உட்கொள்ளும் கலோரிகளின் அளவும் குறையும். மதிய உணவு. மதிய உணவு உண்பதற்கான சரியான நேரம் ஒன்று இருந்து ஒன்று அரை வரை ஆகும். மதிய உணவின் போது இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட பட்டியலை உட்கொள்ள வேண்டும். அவையாவன: பாதி தட்டு வெள்ளரிக்காய், தக்காளி, கேரட், பீட்ரூட் கொண்டு தயாரிக்கப்பட்ட சாலட்டில் ஆப்பிள் சீடர் வினிகரை லேசாக தெளித்து சாப்பிட வேண்டும்.
முக்கியமாக உப்பு சேர்க்கக்கூடாது. ஏனெனில் உப்பு உடலில் நீர்த்தேக்கத்தை உண்டாக்கி உடல் பருமனை அதிகரிக்கும். அரை கப் சாதம், அரை கப் தால், அரை பவுல் வேக வைத்த காய்கறிகள், ஒன்று லேசாக வறுக்கப்பட்ட மீன். மாலை வேளை. மாலையில் சுமார் நான்கு இருந்து நான்கு அரை மணியளவில் புத்துணர்ச்சியூட்டும் வகையில் ஒரு கப் டீ குடிக்கலாம். ஆனால் அதில் பால் அல்லது சர்க்கரை சேர்க்கக்கூடாது. அத்துடன் இரண்டு கிரீம் கிராக்கர் பிஸ்கட்டுகளை சாப்பிடலாம். இரவு உணவிற்கு முன் இரவு ஏழு மணியளவில் அரை கப் முளைக்கட்டிய கொண்டைக்கடலையில் எலுமிச்சை சாற்றினை பிழிந்து சாப்பிடலாம் அல்லது அரை பவுல் வெஜிடேபிள் சூப்பில் மிளகுத்தூள் மற்றும் இஞ்சி அதிகமாக சேர்த்து குடிக்கலாம். இதனால் மிளகில் உள்ள பெப்பரின் கொழுப்புகளை வேகமாக கரைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். இரவு உணவு. முதல் வாரத்தின் இரவு நேரத்தில் எட்டு அரை மணியளவிலேயே இரவு உணவை முடித்துவிட வேண்டும். மேலும் இரவு உணவாக கீழே கொடுக்கப்பட்டுள்ளதை தான் உட்கொள்ள வேண்டும். அவையாவன: அரை கப் சாதம், ஒன்று சப்பாத்தி, அரை பவுல் வேக வைத்த காய்கறிகள். இரவு உணவிற்கு பின் இரவில் தூங்கும் முன் பானத்தை குடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். அதிலும் தூக்கத்திலும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகமாக வைத்திருக்க உதவும் பானங்களை குடிக்க வேண்டியது முக்கியமாகும். இதனால் சீக்கிரம் உடல் எடையை குறைக்கலாம். அதற்கு முதல் வாரத்தில் அரை ஸ்பூன் கற்றாழை ஜூஸ் உடன் ஒன்று எலுமிச்சை சாற்றினை பிழிந்து அரை ஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்து கலந்து தூங்குவதற்கு ஒன்று மணி நேரத்திற்கு முன் குடிக்க வேண்டும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.